விழுப்புரம் அருகே தனியார் கல்லூரி மாணவி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். தனியார் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்து வந்த கல்லூரி மாணவி தீனா திர்ஷா என்ற மாணவி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை மானசராஜ் வழங்க கேட்கலாம். மானசா, இந்த சம்பவம் குறித்த கூடுதல் விவரங்கள், மாணவி தற்கொலைக்கான காரணம் குறித்து என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, முதற்கட்ட விசாரணையில் கிடைக்கப்பட்ட தகவல்கள்.
வணக்கம் சரவணா. அதாவது விழுப்புரம் மாவட்டம் அரக்கண்டநல்லூர் அருகே உள்ள வள்ளியம்மை மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருந்து வருகிறது. இந்த கல்லூரியில் திருக்கோயிலூர் அடுத்த பழங்கூர் கிராமத்தைச் சேர்ந்த மாணவி தீனதிர்ஷா 19 வயது ஆகிறது. அவர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து வருவதாக தெரிகிறது. இந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல கல்லூரிக்கு வந்த தீனதிர்ஷா காலை முதலே சோர்வாக காணப்பட்டதாகவும் யாரிடம் சரியாக பேசவில்லை என்று தோழிகள் தரப்பிலிருந்து கூறப்பட்டு வருகிறது. இதற்கிடையில திடீரென்று அந்த தீனதர்ஷா அவர்கள் மூன்றாவது மாடியிலிருந்து, அந்த கல்லூரி மூன்றாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை குறித்து தகவல் அறிந்து அந்த இடத்திற்கு வந்த ஏஎஸ்பி ரவீந்திர குப்தா அவர்கள் அந்த கல்லூரி மாணவியினுடைய உடலை மீட்டு அந்த மாணவி எந்த சம்பவம், எதற்காக தீனதர்ஷா மன உளைச்சலில் இருந்தாரா, தற்போது ஏன் அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார், இது குறித்து வேறு ஏதாவது காரணம் இருக்குமா என்று இது குறித்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்பொழுது முதற்கட்ட தகவலில் அவர்கள் இல்லத்தில் ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருந்திருக்கலாம், வீட்டிலிருந்து ஏதாவது அவர் இது கடந்து கொண்டிருக்கலாம் என்ற கோணத்திலே விசாரணை செய்து வருகிறார்கள். தற்பொழுது வரை தகவல் எதுவும் சரியாக தெரியவில்லை.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மானசராஜா.